அனைவருக்கும் வணக்கம். அதிமுக மீண்டும் ஒரு பிளவை சந்திக்க போகிறது. எடப்பாடி பழனிசாமியுடைய பொதுச் செயலாளர் பதவி பறிபோக போகிறது. அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். நம்ம அரைச்ச மாவையே அரைச்சிட்டு இருக்க வேண்டியதா அப்படின்னு சொல்லி எல்லாரும் நினைப்பீங்க. என்ன செய்யறதுங்க, அரைச்ச மாவை தான் அரைக்க வேண்டிய சூழ்நிலைக்கு உண்டாயிருச்சு. அதிமுக அப்படின்னாலே எடப்பாடி பழனிசாமி பற்றி பேசாமல் இருக்க முடியல. ஏன்னா இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில கொண்டு வந்து இந்த அதிமுகவை பலவீனப்படுத்தினதுக்கு மிக முக்கியமான காரணம் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி. பாராளுமன்ற தேர்தல் வந்து நடந்தது. நடந்து முடிஞ்சவுடனே எடப்பாடி பழனிசாமி ஒரு ஆலோசனை கூட்டத்தை போட்டிருக்காரு. அந்த ஆலோசனை கூட்டத்தில் அந்த மனுஷன் புலம்பி தள்ளியிருக்காரு. பூத்து கமிட்டி நீங்கள் சரியாக அமைக்கலை, நீங்கள் வந்து பூத்தில் யாருமே வந்து உட்கார கிடையாது, நீங்கள் வந்து தலைமைக்கு வந்து விசுவாசமாக இல்லை, அதுக்கப்புறம் நீங்கள் செய்த வேலையெல்லாம் வந்து எனக்கு திருப்திகரமாக இல்லை, இப்படிலாம் போட்டு புலம்பியிருக்காரு. அங்கே இருக்க நிர்வாகிகள்லாம் என்ன சொல்லியிருக்காங்க, இந்த புலம்பலை எங்கள்கிட்ட ஏன் புலம்புன்னு, ஒரு நல்ல வேட்பாளர்களை நிப்பாட்டியிருந்தால் இந்நேரம் வந்து ஜெயிச்சிருப்பாங்க. இங்கே நல்ல வேட்பாளரை நிப்பாட்டலை, நீங்கள் தான் தோண்டித்தனமாக நடந்தீங்க, நாங்கள் எப்படிங்க அந்த வேலையெல்லாம் பார்க்க முடியும்னு சொல்லிட்டு நிர்வாகிகள் ஒரு பக்கம் புலம்பிகிட்டு இருக்காங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா வேட்பாளர் தேர்வுலையும் சரியான ஆலோசனை வந்து நடத்தலை, கூட்டணி கட்சிகளை வந்து இணைக்கிறதுலையும் வந்து சரியான ஆலோசனை நடத்தாமல் அவர் ஒரு தான் தோண்டித்தனமாக தான் பொதுச் செயலாளங்கிறத காட்டிக்கிறதுக்காக அவர் வந்து அவர் வேலையை ஆரம்பிச்சிருக்காரு. முன்னாள் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், அந்த முன்னாள் எம்பிக்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நாம் நின்று அந்த தேர்தலை கண்டிப்பாக தோற்று போவோம், அப்போ நம்ம எதுக்கு களத்தில் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மானம் கெட்டு போகும்னு சொல்லிட்டு அவங்களும் தனியாக வந்து ஒதுங்கிட்டாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய புலம்பலில் உட்காந்துட்டு இருக்காரு. இந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து பிஜேபியோட கூட்டணியிலேருந்து எடப்பாடி பழனிசாமி விலகுறாரு. இந்த எடப்பாடி பழனிசாமி விலகுனது வந்து எஸ்பி வேலுமணி அவர்களுக்கு வந்து சுத்தமாகவே வந்து பிடிக்கலை. ஏன்னா கோயம்புத்தூர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிஜேபி கொஞ்சம் வலுவாக இருக்குது. நாளைக்கு வந்து ஒரு எம்எல்ஏவோ ஒரு எம்பிக்கோ நிற்கும்போது அவங்களுடைய ஆதரவும் நம்ம தேவைப்படுது. நான்கு ஆண்டு காலம் ஆட்சி நடத்துறதுக்கு நம்மளுடைய திட்டங்களுக்கு அவங்க வந்து நிதியெல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்படி செய்தவர் வந்து விட்டு விலகி வர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு எஸ்பி வேலுமணிக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி மேலே மிகப்பெரிய அதிருப்தி வந்து இருக்குது. எடப்பாடி பழனிசாமியினுடைய செயல்பாடுகள் வந்து எஸ்பி வேலுமணி அவர்களுக்கு வந்து சுத்தமாக பிடிக்கல அப்படிங்கிறது மட்டும் நமக்கு நல்லா தெரியுது. பத்திரிகை செய்திகளையும் நம்ம வந்து பார்க்க முடிகிறது. எடப்பாடி பழனிசாமி கூட இருக்கிற அந்த அறுபது பிளஸ் எம்எல்ஏக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த சூழ்நிலையில எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து நாங்கள் ஆதரவு கொடுத்தோம். இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையை பார்க்கும்போது தொடர் தோல்விகளை சந்திச்சுட்டு இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி தலைமை வந்து தேவையில்லை அப்படிங்கிற முடிவுக்கு நாங்கள் வந்துட்டோம். எடப்பாடி பழனிசாமிக்கு நாங்கள் அவருடைய தலைமைக்கு நாங்கள் இனிமேல் ஆதரவு கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற நிலைமைக்கும் அவங்க வந்து ஒரு முடிவெடுத்ததாக தெரியும். அறுபது பிளஸ் எம்எல்ஏக்கள் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி தலைமையை வந்து ஏற்றுக்க அவங்க வந்து தயாராக இல்லை. இன்னைக்கு பிஜேபி விட்டு அதிமுக விலகுனது மிக முக்கிய காரணமாக அவங்க வந்து பார்க்குறாங்க. ஒவ்வொரு இடங்கள்லையும் வந்து வேட்பாளர்கள் தேர்வே வந்து சரியில்லாத முறையில் அவர் வந்து தேர்வு பண்ணிட்டாரு. ஒரு அரசியல் வியூகம் வந்து அவருக்கு தெரியல அப்படிங்கிறதை மட்டும் கரெக்டாக சொல்கிறாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பாராளுமன்ற தேர்தல்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தேனியில் மட்டும்தான் அதிமுக வெற்றி பெறுது. ஓபிஆர் அவர்கள் வந்து தேனி மக்களவைத் தேர்தல் வந்து தேர்ந்தெடுக்கப்படுகிறாங்க. ஓபிஆருக்கு வந்து மத்திய அமைச்சர் பதவி வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நூறு சதவீதம் இருந்தது. எடப்பாடி பழனிசாமி மற்றும் அவங்க சகாக்கள் போய் டெல்லியில் வந்து டெண்டு போட்டு எல்லாம் ஒரு மாதிரியாக பேசி முடித்து ஓபிஆருக்கு மத்திய அமைச்சர் பதவி வர்றதையே வந்து தடுத்துட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தல்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து எடப்பாடி பழனிசாமி கூட இருந்ததுனால தான் இந்த அறுபது தொகுதியுமே வந்து ஜெயிச்சாங்க. இல்லைன்னா வந்து அன்னைக்கே வந்து அரசியல் அனாதையாக போயிருப்பார் எடப்பாடி பழனிசாமி. அன்னைக்கு வந்து டெபாசிட் போயிருக்கும். அது மட்டும் நல்லா நமக்கு தெரியுது. அவர் ஒற்றை தலைமைக்கு வந்த பின்னாடி என்ன ப நடந்தது? மிகப்பெரிய தோல்வியில தான் வந்து சந்திச்சார். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் அது முக்கியமான சான்றாக நம்ம பார்க்குறோம். எஸ்பி வேலுமணி வந்து ஒரு தனி அணியாகவே வந்து இன்னைக்கு செயல்பட்டு வர்றதா எம்ஜிஆர் மாளிகை வட்டாரங்கள் வந்து தெரிவிக்குதான். கொங்கு மண்டலம் சொல்லி பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக இருக்காங்க. அவங்க பின்னாடி கிட்டத்தட்ட ஒரு இருபது எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க, ஒரு இருபது மாவட்ட செயலாளர் இருக்கிறாங்க. இவர் ஒரு தனி அணியாக பிரிஞ்சார் அப்படின்னா அதிமுக வந்து மீண்டும் ஒரு பிளவை சந்திக்கும். எடப்பாடி பழனிசாமி தலைமையை வந்து அங்கே இருக்கிற அறுபது எம்எல்ஏக்களும் ஏற்றுக்கிறதுனால தான் எடப்பாடி பழனிசாமியுடைய அந்த பொதுச் செயலாளர் பதவி வந்து பறிபோங்கிற நிலைமை இன்னைக்கு ஏற்பட்டிருக்கு. ஜூன் நாலுக்கு பின்னாடி அதிமுகவில் மிகப்பெரிய அரசியல் மாற்றம் ஏற்படும் சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதே மாதிரி தான் எஸ்பி வேலுமணி மற்றும் அவங்களுடைய ஆதரவாளர்கள் எல்லாருமே வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய தலைமையை ஏற்று அதிமுக வலுப்படுத்துவதற்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபையில் வந்து அம்மாவினுடைய ஆட்சி அமைப்பதற்கு மிகப்பெரிய பக்கபலமாக நாங்கள் இருப்போம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலும் வந்து வெளியாக இருக்குது. பத்திரிகை செய்தியிலுமே நம்ம அதை பார்க்க முடிகிறது. ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய தலைமை வந்து எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்கிற எம்எல்ஏக்களே ஏற்றுக்கக்கூடிய சூழ்நிலை வந்து ஏற்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அம்மாவினுடைய ஆட்சி மலரும். நன்றி, வணக்கம்.